Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழர்கள் ஏற்றால் இனப்பிரச்சினை என்ற சொல்லே இல்லாது போகும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். கடமையிலிருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு ராஜகிரியவில் இளைஞர் மீது தாக்குதல், 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வறட்சியான வானிலையில் மாற்றம். இன்று முதல் மழை பெய்வதற்கான சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் நெதன்யாகு சந்திப்பு. ஈரானுடனான பேச்சுவார்த்தை தொடரும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
தமிழர்களின் ஆதரவுடன் ஏக்கிய ராஜ்ய என்ற ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு நிறைவேற்றப்படுமானால் நாட்டில் இனப்பிரச்சினை உள்ளது என்பதை உச்சரிப்பதற்கு கூட சர்வதேச சமூகம் முன்வராது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
2029ஆம் ஆண்டுக்குள்ளே வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும். அந்த நிறைவேற்றப்படுகின்ற அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷை முற்று முழுதாக கைவிடுறதுக்குரிய ஒரு அரசியலமைப்பாகத்தான் நாங்கள் கவனமாக இருக்காவிட்டால் வந்து இருக்கும். அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பாக தான் அது இருக்கும். அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழர்களுடைய ஆதரவோடு நிறைவேற்றதாக இருந்தால் அதுக்கு பிறகு தமிழ் மக்கள் எங்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றதுக்கு உச்சரிக்கிறதுக்கு கூட சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. அதை நான் தெளிவாக சொல்றேன். ஆகவே இந்த யதார்த்தத்தை விளங்கி கொண்டு, இந்த ஆபத்தை விளங்கி கொண்டு தயவு செய்து ஒரு பொறுப்போட நடந்து கொள்ள வேணும்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட தினத்தன்று கடமையிலிருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்தது. இதற்கான அறிவித்தல்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் டி. கனகராஜ் Sooriyan சேவைக்கு தெரிவித்தார். இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனையை சட்ட மருத்துவ அதிகாரியிடம் கோரியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இருவரிடமும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக டி. கனகராஜ் கூறினார். அத்துடன் சம்பவம் தொடர்பில் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட முதற்கட்ட அறிக்கை தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் சேகரிக்கப்படும் ஆவணங்கள் மற்றும் கோப்புகளை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமையகத்திற்கு அனுப்பி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ்ப்பாண பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் டி. கனகராஜ் எமது செய்திச் சேவைக்கு சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாலஸ்தீன வெளிவிவகார அமைச்சரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் விடுத்த இந்த அழைப்பை பாலஸ்தீன தூதுவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். பாலஸ்தீன தூதுவருக்கும் அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் பாலஸ்தீன வெளிவிவகார அமைச்சரின் இலங்கை பயணம் தொடர்பான மேலதிக தகவல் எதுவும் வெளியாகவில்லை.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி நுவரெலியா, மாத்தளை, பதுளை மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டில் சில பகுதிகளில் இதுவரை நிலவிய வறட்சியான வானிலையில் மாற்றம் ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கொழும்பின் புறநகர் பகுதியான ராஜகிரியவில் இளைஞன் ஒருவரை மண்வெட்டியினால் தாக்கிய சம்பவம் தொடர்பில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலிகளை ஆதாரமாக கொண்டு இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் வெலிக்கடை காவல் நிலையத்தில் கடந்த 9ஆம் திகதி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த சம்பவம் சுமார் 2 மாதங்களுக்கு முன்னர் நடைபெற்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்கள் 15 முதல் 24 வயதிற்கு உட்பட்டவர்கள் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
கட்டுநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தினூடாக சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட விலங்கு தோல்களுடன் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்தின் பேங்காக் நகரிலிருந்து வருகை தந்த 37 வயதுடைய கொழும்பைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனது பயணப்பொதிகளில் மறைத்து வைத்திருந்த முதலைகள், மலைப்பாம்புகள் மற்றும் ஏனைய ஊர்வனவற்றின் பதப்படுத்தப்பட்ட மற்றும் வர்ணம் பூசப்பட்ட 19 விலங்கு தோல் துண்டுகள் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த பொருட்களை துணி வகைகள் என கூறி அதிகாரிகளை திசை திருப்ப சந்தேக நபர் முயற்சி செய்த போதிலும் சுங்க அதிகாரிகளின் நுணுக்கமான சோதனையில் இவை கைப்பற்றப்பட்டன. விலங்கு மற்றும் தாவர பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட பல்வேறு சட்ட விதிகளின் கீழ் இந்த கடத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பயங்கரவாதத்திற்கு வழிவகுக்கும் வன்முறை தீவிரவாதத்தை தடுப்பதற்கான சர்வதேச தினம் இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு Sooriyan செய்திப்பிரிவு கொண்டுவரும் விசேட தொகுப்பு அடுத்து.
இன்றைய நவீன உலகம் தொழில்நுட்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அதிவேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதே வேகத்தில் மனித நேயத்தை சிதைக்கும் வன்முறை தீவிரவாதம் எனும் நச்சு விதைகளும் ஆங்காங்கே விதைக்கப்படுகின்றன. இந்த ஆபத்தை உணர்ந்த ஐக்கிய நாடுகள் சபை பிப்ரவரி 12ஆம் தேதியை பயங்கரவாதத்திற்கு வழிவகுக்கும் வன்முறை தீவிரவாதத்தை தடுப்பதற்கான சர்வதேச தினமாக அறிவித்துள்ளது. வன்முறை தீவிரவாதம் என்பது வெறும் ஆயுத போர் மட்டுமல்ல, வெறுப்புணர்வு, சகிப்புத்தன்மையின்மை மற்றும் தவறான வழிகாட்டுதல்கள் மூலம் ஒரு தனி மனிதனோ அல்லது குழுவோ வன்முறையை தீர்வாக கருதும் நிலையாகும். இந்த நிலை இறுதியில் பயங்கரவாதமாக உருவெடுத்து அப்பாவி மக்களின் உயிர்களை பறிப்பதுடன் ஒரு நாட்டின் வளர்ச்சியையே பின்தள்ளுகிறது. பன்முகத்தன்மை கொண்ட சமூகத்தில் ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு வன்முறை எண்ணங்களை ஆரம்பத்திலிருந்தே கிள்ளி எறிய வேண்டும். அமைதி நிலவும் நாட்டில் மட்டுமே கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதாரம் செழிக்க முடியும். எனவேதான் அமைதி என்பது போருக்கு பின்வரும் அமைதி அல்ல, போர் வராமல் தடுப்பதே உண்மையான அமைதி என்பதை இந்த தினம் எமக்கு உணர்த்துகிறது. வன்முறை என்பது எதற்கும் தீர்வாகாது. துப்பாக்கி ரவைகளை விட அன்பு கலந்த சொற்களும் பரஸ்பர மரியாதையுமே உலகை மாற்றும் வல்லமை கொண்டவை. வெறுப்பை விதைக்கும் கைகளை விட விழுந்தவனை தூக்கிவிடும் கைகள் அதிகமாகும் போது பயங்கரவாதம் தானாகவே மறைந்துவிடும். இந்த சர்வதேச தினத்தில் வன்முறையற்ற அமைதியான உலகை படைப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உறுதியேற்போம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் அண்மையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் தாக்குதல்தாரி 18 வயதுடைய இளம்பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அத்துடன் இந்த தாக்குதலை தொடர்ந்து சந்தேக நபர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக அந்த நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் டம்ப்ளர் ரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றிலும் அதனை அண்மித்த வீடொன்றிலும் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இந்த சம்பவத்தில் 8 பேர் உயிரிழந்த நிலையில் 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சந்தேக நபர் கடந்த காலங்களில் மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருந்ததாகவும் அவரது வீட்டுக்கு காவல்துறை பலமுறை நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர் வைத்திருந்த துப்பாக்கி உரிமம் காலாவதியாகி இருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடனான சந்திப்பில் இறுதி உடன்பாடு எதுவும் எட்டப்படவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தை ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவை ஏழாவது முறையாக வெள்ளை மாளிகையில் நேற்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சுமார் 3 மணி நேரம் நீடித்த இந்த ரகசிய சந்திப்பில் ஈரானின் அணுசக்தி விவகாரம் மற்றும் பிராந்திய பாதுகாப்பு குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. ஈரானுடன் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என்பதில் தாம் உறுதியாக இருப்பதாக ட்ரம்ப் நெத்தன்யாகுவிடம் தெரிவித்துள்ளார். ஒரு வெற்றிகரமான ஒப்பந்தத்தை எட்டுவதே அமெரிக்காவின் முன்னுரிமை என்றும் அவ்வாறு ஒப்பந்தம் எட்டப்படாத பட்சத்தில் அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதன்போது கடந்த ஜூன் மாதம் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்தப்பட்ட மிட்நைட் ஹேமர் தாக்குதலையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இரு நாடுகளும் தொடர்ந்து ஒருங்கிணைந்து செயற்பட இணக்கம் தெரிவித்துள்ள நிலையில் ஈரானுடனான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் ஓமானில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தாய்லாந்தின் சொங்க்லா மாகாணத்தின் பாடசாலை ஒன்றுக்குள் பிரவேசித்த ஆயுதம் ஏந்திய ஒருவர் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பிணைக் கைதிகளாக பிடித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இதன்போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதில் குறைந்தபட்சம் ஒரு மாணவர் காயமடைந்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் காவல்துறை துப்பாக்கிதாரியை பிடித்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளது. ஆசியாவிலேயே தாய்லாந்தில் துப்பாக்கி வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம் என்று கூறப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உலகச் சந்தையில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலையில் சற்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $5,065 பதிவாகியுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $5,054 காணப்பட்டது. இதனிடையே உலகச் சந்தையில் வெள்ளியின் விலையிலும் இன்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் $83.62 பதிவாகியுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இங்கிலாந்திற்கு எதிரான நேற்றைய போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணி 30 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 196 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் 197 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 19 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 166 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. இதேவேளை 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 16, 17 மற்றும் 18வது போட்டிகள் இன்று நடைபெறவுள்ளன. இந்த போட்டிகளில் முறையே இலங்கை மற்றும் ஓமான், இத்தாலி மற்றும் நேபாளம், இந்தியா மற்றும் நமீபிய ஆகிய அணிகள் மோதவுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை தமிழர்கள் ஏற்றால் இனப்பிரச்சினை என்ற சொல்லே இல்லாது போகும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், கடமையிலிருந்து காவல்துறை அதிகாரிகளிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு ராஜகிரியவில் இளைஞன் மீது தாக்குதல், 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வறட்சியான வானிலையில் மாற்றம், இன்று முதல் மழை பெய்வதற்கான சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. ட்ரம்ப் நெத்தன்யாகு சந்திப்பு, ஈரானுடனான பேச்சுவார்த்தை தொடரும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.